ஐம்பத்தையாயிரம் கோடி ரூபாய்க்கு டார்கெட் வச்சு சாராயம் விற்கிற ஒரு அரசு. உலகத்தில் நீங்கள் எந்த மூலைக்கு போனீங்கன்னாலும் சாராயம் விற்று ஒரு அரசு நடக்குதுன்னா அது திராவிட மாடல் அரசு தான். ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் வந்து ஆய்வு கூட்டம் போடுறாங்க, எவ்வளோ ரூபாய்க்கு சாராயம் விற்றுருக்கு. அப்போது டார்கெட் வைத்து சாராயம் விற்கிற ஒரு அரசு, அந்த அரசுல இவர் வந்து கூட்டணி, இவங்களெல்லாம் வந்து வச்சு ஒரு மது ஒழிப்பு மாநாடு போடுறாங்க. நாடக காதல் கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல, அது மாதிரி இது நாடக மது ஒழிப்பு. இது வந்து உண்மையான மது ஒழிப்பு கிடையாது. திருமாவளவன் அவர்கள் எடுத்திருக்கிறது நாடக மது ஒழிப்பு. ஜாதி வாரியான ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்று சொன்னால், நான் ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்கேன், ஏற்கனவே நம்ம என்பிஆர் நேஷனல் பாப்புலேஷன் ரிஜிஸ்டர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அமித்ஷாஜி அவர்கள் முன்னெடுத்தார். சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்டுக்கு அப்புறமா என்பிஆர் வந்து தேசம் முழுவதும் எடுக்கப்பட வேண்டும் என்கிற ஒரு குரல் இருக்கிறது. ஜாதிவாரி கணக்கெடுப்பிற்கு ஆதரவாக பேசுவதாக சொல்லிக் கொள்பவர்கள் என்பிஆர் ஏன் எதிர்க்கிறாங்கன்றது தெளிவுபடுத்தும். முதல்ல மக்கள் தொகை கணக்கெடுப்புன்னு ஒன்று நடந்தால் தானே அதில் சாதியை கேட்டு அதில் பதிவு செய்ய முடியும். நீங்கள் வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பையே எதிர்க்கிறீங்க, நேஷனல் பாப்புலேஷன் ரிஜிஸ்டரே எடுக்க எதிர்க்கிறீங்க, அப்புறம் சாதி எங்கிருந்து கேட்க முடியும்? என்பிஆருக்கு ஆதரவாக நீங்கள் பேசிட்டு அதில் சாதியை நீங்கள் ஒரு பட்டியலில் சேர்க்கணும்னு சொல்லி கேட்பது தான் நியாயமானதாக இருக்கும். அதனால சாதிவாரி கணக்கெடுப்புக்கு பேசுகிற அமைப்புகள் கட்சிகள் எல்லாம் முதல்ல என்பிஆருக்கு ஆதரவு தெரிவித்து விட்டு அதற்கு பிறகு சாதிவாரி கணக்கெடுப்பு பற்றி பேசணும். பெயர் இருந்தாலே அவங்கள வந்து கைது செய்கிற ஒரு நடைமுறை காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தது. ஆனால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய narendra modi அவர்கள் தலைமையிலான இந்த ஆட்சி பதினோரு வருடத்துல அதற்கு முந்தைய பத்து வருடங்களில் கைது செய்யப்பட்ட இஸ்லாமியர்களை விட மோடி அவர்களுடைய ஆட்சியில கைது செய்யப்பட்ட தீவிரவாத வழக்குகளில் கைது செய்யப்பட்டவருடைய எண்ணிக்கை மிக மிக குறைவு. பெயரளவில் யாரையும் கைது செய்யல, பொய் வழக்கு யார் மேலேயும் போடலை. தீர விசாரித்து உண்மையிலேயே தீவிரவாத செயல்களில் ஈடுபட்டவர்கள் அந்த வழக்கில் விசாரிக்கப்படுகிறார்கள்.